Good evening friends. நம்ம எல்லா விஷயத்துலையுமே ஓப்பனாக எக்ஸ்பிளிசிட்டாக நமக்கு தேவையான தகவல்கள் கிடைக்கணும்னு எதிர்பார்க்க முடியாது, எதிர்பார்க்கவும் கூடாது நம்ம லைஃப்பில். சின்ன வயசில் நான் பல விஷயங்கள் அறிவு சார்ந்து தகவல் சார்ந்து பல பேர்கிட்ட தர்க்கம் செஞ்சுருக்கேன். இது வந்து கண்டிப்பாக அந்த சீக்வன்ஸ் பார்த்தா அந்த லாஜிக் சரியில்லை, அது வந்து நீங்கள் சொல்கிறது தப்பு அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் வாழ்க்கை போக போக, காலங்கள் செல்ல செல்ல, அனுபவங்கள் முதிர்ச்சியை கற்று தர தர பல விஷயங்களில் வந்து நம்ம குறிப்பாக என்ன நடக்குதுன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு ஆர்வப்படுறது ரொம்ப கம்மியாயிடுதுங்க. இமேஜின், நீங்கள் கற்பனை பண்ணி பாருங்கள், நமக்கு ஃப்யூச்சரில் நடக்க போகிற எல்லா விஷயமும் நமக்கு தெரிஞ்சிருந்தால் நம்மளால் நிம்மதியாக வாழ முடியுமா? நம்மளுடைய மரண தேதி நமக்கு தெரிந்தால் அது எந்த தேதியாக வேணாலும் இருக்கட்டும், 5 வருடங்கள் கழித்தாக இருக்கட்டும், 5 மாதங்கள் கழித்தாக இருக்கட்டும், 50 வருடங்கள் கழித்தாக இருக்கட்டும், நிம்மதியாக வாழ முடியுமா? ஒரு சில விஷயங்கள் மறைக்கப்பட்டிருப்பது மிக சந்தோஷமான விஷயம். இறைவன் அதற்கு தான் பல விஷயங்களை கரெக்டாக மறைக்கப்பட்டே இருக்கின்றன. ஒரு சில விஷயங்களை துருவி துருவி ஆராயக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சொல்லுவாங்க. உதாரணத்துக்கு நம்ம வந்து டெஸ்டினி, விதின்னு சொல்கிறோம். இறைவன் எல்லாத்தையும் விதிப்படி நடத்திட்டா கெட்டது செய்கிறவங்களும் அவங்க விதிப்படி தான் கெட்டது செய்கிறாங்க, அப்போ அவங்க நல்லது செஞ்சிருக்கலாமே, இப்படிலாம் நான் தர்க்கம் பண்ணியிருக்கேன் சின்ன வயசில். ஒரு சில விஷயங்கள் துருவி துருவி ஆராய போக போக ஃபண்டமெண்டல்லையே உங்களுக்கு சந்தேகம் வருவதற்கான அபாயம் உங்களுடைய துருவி துருவி ஆராயும் அந்த ஒரு தன்மை கொடுத்துவிடும். ஒரு சில விஷயங்கள் நமக்கு அறிவுக்கு புலப்படாமலே இருந்துவிட்டு போகட்டும். ரொம்ப ஆராய்ச்சி பண்ணி அதை தெரிஞ்சுக்கிட்டு நம்ம ஒன்றும் பெரிய நாலேஜ், ஒரு பெரிய ஒரு ஞானி ஆகிட போகிறதில்ல, பெரிய மாங்க் ஆகிட போகிறதில்ல, போக வேண்டிய அவசியமும் இல்லை. கொடுக்கப்பட்ட வாழ்க்கையை சந்தோஷமாக, நமக்கு சந்தோஷமாக, அடுத்தவர்களுக்கும் பயனுள்ள வகையில் சந்தோஷமாக ஆக்கிட்டு போனாலே மிக சிறந்த பலனை அடைந்தவர்களாக நம்ம ஆகிறோம். அதனால் ரொம்ப பிரயத்தனப்பட்டு நம்ம எதற்காக பிறந்தோம் அல்லது இந்த விஷயம் என்னவாக இருக்கக்கூடும் அப்படின்னு சொல்லிட்டு துருவி துருவி ஆராய வேண்டாம். அதற்கான முயற்சிகளில் ஈடுபட வேண்டாம். அஃப்கோர்ஸ் எல்லா விஷயத்துலையும் நம்ம உண்மைத்தன்மையை ஆராய்ந்து அந்த விஷயத்தை பேசுறது, உண்மை ரிலையபிலிட்டி, உண்மைத்தன்மையை வந்து எந்த விஷயத்திலும் சரிபார்த்துட்டு நம்ம பேசுறது, அதற்கும் நான் சொல்வதற்கும் சம்பந்தம் இல்லை, அது வேறு, அது கண்டிப்பாக நம்ம செய்யணும். நான் சொல்கிறது ஒரு சில விஷயங்கள் வந்து உள்ளார போய் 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 கடைசி வரைக்கும் போய் அந்த உண்மை தெரிஞ்சாகணும்னு சொல்லிட்டு ரொம்ப குறிப்பாக இருக்கிறது, ஸ்பெசிஃபிக்காக இருக்கிறது, அந்த விஷயங்கள் வந்து கண்டிப்பாக நமக்கு நன்மை பயக்காது. அதனால தான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி ஒரு சில விஷயங்கள் நமக்கு மறைக்கப்பட்டிருப்பது இறைவனின் அருள். அது நமக்கு தெரிஞ்சால் மனம் நிம்மதி போய்விடக்கூடும். Thank you guys for வாட்சிங்.